அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இறை இல்லம் செல்வோம், இபாதத்தால் இணைவோம் நமது அல் உலமாவில். அன்பார்ந்த ஹாஜி ஹாஜியாக்களே, இன்றைய தினம் காபாவில் துவா கபூலாகக்கூடிய இடங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், காபாவில் குறிப்பிட்ட இடங்களிலே நாம் செய்யக்கூடிய துவாக்களை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரிக்கின்றான். அப்படிப்பட்ட இடங்களில் முக்கியமான முதலாவது இடம் ரூயத்துல் காபா. காபாவை பார்த்த மாத்திரத்திலேயே வல்ல அல்லாஹ் நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கிறான். காபாவை போய் பார்க்கிறோம், பார்த்த உடனேயே நம்முடைய மனதிலே நாம் கேட்கக்கூடிய அந்த துவாவை உடனடியாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், அங்கீகரிக்கின்றான். இரண்டாவது இடம் ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய அந்த கல் பதிந்திருக்கக்கூடிய இடம். அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு அருகாமையிலே நின்று கொண்டு அந்த கல்லை தொட்டவாறு அல்லது அந்த கல்லுக்கு அருகாமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரிக்கின்றான். அடுத்ததாக பெருமானார் சொல்வார்கள், முல்தசிம் என்ற ஒரு பகுதி. இந்த முல்தசிம் எங்க இருக்கிறது? ஹஜர் அஸ்வத் கல்லுக்கும் காபாவுடைய வாசலுக்கும் இடைப்பட்ட பகுதி தான் முல்தசிம். இந்த இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மேனியை அந்த காபாவுடைய அந்த சுவற்றோடு ஒட்டிய வண்ணம் என்ன செய்திருக்கிறார்கள், துவா செய்திருக்கிறார்கள். இந்த மூன்றாவது இடம்தான் முல்தசிம், காபாவுடைய வாசலுக்கும் ஹஜர் அஸ்வத் கல்லுக்கும் இடைப்பட்ட பகுதி. நான்காவது இடம் காபாவுடைய அந்த வாசல், பாபுல் காபா. காபாவுடைய வாசலுக்கு அருகாமையில் நின்று கொண்டு கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். ஐந்தாவது இடம் மீசாபு ரஹ்மா என்று சொல்லக்கூடிய மழை நீர் வடியக்கூடிய ஒரு இடம், மீசாபு ரஹ்மா என்று சொல்வார்கள். அந்த மீசாபு ரஹ்மாவுக்கு நேர் கீழாக நாம் நின்று கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் என்ன செய்கின்றான், அங்கீகரிக்கின்றான். அடுத்ததாக ருக்குனே யமானி என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. காபாவிற்கு நான்கு மூலைகள் இருக்கிறது. ஒன்று ருக்னே ஹிந்த், இந்திய மூலை. இன்னொன்று ருக்னே ஈராக், ஈராக்கினுடைய மூலை. இன்னொன்று ருக்னே ஷாம், ஷாம் தேசத்தினுடைய மூலை. நான்காவது ருக்னே யமானி, யமன் தேசத்தினுடைய மூலை. இந்த ருக்னே யமானி என்ற பகுதி ஹஜர் அஸ்வத் கல்லு பதிக்கக்கூடிய அந்த ருக்னே ஹிந்த் என்ற பகுதிக்கு நேர் எதிர் திசையில இருக்கிறது. இந்த இடத்திலே நின்று கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் என்ன செய்கின்றான், உடனடியாக அந்தி அங்கீகரிக்கின்றான்.
அடுத்ததாக ஹத்தீம் என்று சொல்லக்கூடிய பகுதி. ஹத்தீம்னா என்ன? ஹத்தீமுல் காபா, காபாவுடைய உட்புற பகுதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே காபா புனரமைக்கப்பட்ட பொழுது முழுமையாக அந்த காபா என்ன செய்யப்படவில்லை, அதனுடைய இடங்களிலே கட்டப்படவில்லை. காபாவுடைய உட்புற பகுதிக்கு பேர் ஹத்தீம் என்று சொல்வார்கள். ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அதற்குள்ளாக சென்று கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். அடுத்ததாக சஃபாவினுடைய குன்று, சஃபா மலை. அந்த மலைக்கு அருகாமையிலேயும் நாம் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். அடுத்ததாக மருவா மலை. இந்த இடங்கள் எல்லாம் துவா கபூலாகக்கூடிய இடங்கள். இந்த குறிப்பிட்ட இடங்களிலே நம்முடைய ஹாஜத்துகளுக்காக, நம்முடைய தேவைகளுக்காக அல்லாவிடத்திலே இருகரம் ஏந்தி துவா செய்கின்ற பொழுது அந்த துவாக்களை என்ன செய்கின்றான்? அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். இந்த இடங்களை எல்லாம் ஹாஜிகள் நினைவில் வைத்துக் கொண்டு பிரத்யேகமாக நம்முடைய ஹாஜத்துகளை கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பினை இந்த இடங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் நாம் கேட்கக்கூடிய துவாக்களை அங்கீகரிப்பானாக, நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக. இறை இல்லம் செல்வோம், இபாதத்தால் இணைவோம் நமது அல் உலமாவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.